ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ரெண்டு ஜெயலக்ஷ்மி ஏழுமலை அண்ணன் சென்னையில் வீடு பால் காய்ச்சுறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் காலையிலேயே ட்ரெயினில் கிளம்பிட்டோம் திருச்சியிலேருந்து. காலையில் இங்கே ஆறு ஐம்பதுக்கு கிளம்புனோம். அங்கே தாம்பரத்தில் பதினொன்னே முக்காலுக்கெல்லாம் தாம்பரம் போய் ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி அங்கே கூட் ரோடுன்னு சொல்லுவாங்க, அங்கே நாங்கள் இறங்கிட்டோம். அங்கேருந்து அவங்களே கார் அனுப்பி எங்களை பிக்கப் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் அவங்க வீட்டுக்கு போய் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். வீடு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரும் கட்டியிருந்தார், ஃபஸ்ட் ஃப்ளோரும் கட்டியிருந்தார்.
வெளியே இருந்து பார்க்கும்போது எலிவேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இது தாங்க போர்ட்டிகோ. போர்ட்டிகோ வந்து கார் நிறுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நான், ஏழுமலை அண்ணன் எல்லாமே ஒரே குவார்ட்டர்ஸில் ஒன்றா தாங்க வளர்ந்தோம். எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தான் இருந்தோம். இப்போ அவருக்கு வேலை கிடச்சி சென்னை வந்து செட்டில் ஆகிட்டாரு. இங்கேயே இப்போ இடம் வாங்கி நல்லா பெருசாக வீடை கட்டிட்டாரு. அந்த அண்ணனும் எங்கள் அக்காவும் ஒரே கிளாஸ்மேட். அதே மாதிரி அவங்க தங்கச்சியும் நானும் ஒரே கிளாஸ்மேட். ஸ்கூல் படிக்கும்போது இருந்த நட்பு இன்ன வரைக்குமே எங்களுக்கு தொடர்ந்து இருக்குங்க. இதுதாங்க வீட்டோட ஹால். நல்ல பெருசாக நல்லா கட்டியிருக்காங்க. பக்கத்துலேயே பூஜை ரூமும் வச்சுருக்காங்க. ஒரு பக்கத்தில் உள்ள செவுரு ஃபுல்லாகவே நல்ல பெரிய அளவுக்கு டிவி வைக்கிற மாதிரியான இடம் விட்டுருக்காங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய செல்ஃப் வச்சுருக்காங்க, கபோர்ட்லாம் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்கு லைட்டிங்கும் செட் பண்ணி பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மேலே சீலிங்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக லைட்டு செட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேன் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ரிமோட் ஃபேன் வந்திருக்குங்க. அந்த மாதிரி ஃபேன்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கவே அருமையாக இருக்குது. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹாலு, ஒரு ரூமு, அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டோடு அது இருக்குது. அதுக்கப்புறமா கிச்சன், இவ்வளோதாங்க. இதில் வந்து கீழே உள்ள அந்த ரூம் வந்து இந்த ரூம் தாங்க அது. இப்போ இதுக்கு பெயிண்டெல்லாம் ஒரு கோட்டிங் தான் அடிச்சிருக்காங்க. இன்னொரு கோட்டிங் அடிக்கணுமா. இந்த ரூமோட சைஸ் வந்து மீடியமாக தாங்க இருக்குது. பீரோ மாதிரியே அழகாக செஞ்சுட்டாங்க பாருங்கள். இது ஃப்ளைவுட் மாதிரி ஒரு மெட்டீரியலில் செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. மேலேயும் பாருங்கள் அழகாக க்ளோஸ் பண்ண மாதிரி. லாஃப்ட்டும் ரொம்ப அருமையாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பாருங்கள் நல்லா ஆள் உயரத்துக்கு வச்சுருக்காங்க. கீழே அதுக்கான ரேக்கும் இருக்குது. நம்ம ஏதாவது திங்ஸ் வச்சுக்கணுன்னா வச்சுக்கலாம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து லேடிஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த வார்ட்ரூபை திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்காங்க. நல்லாவும் இருக்குது. ஷர்ட்லாம் அப்படியே நீங்கள் அயன் பண்ணி மாட்டி விட்டுக்கலாம். சாரியும் அந்த மாதிரி நீங்கள் ஹேங்கிங் பண்ணிக்கலாம். டோர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபினிஷிங்கும் நல்லா இருக்குது. நல்லா மொத்தமாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டும் இருக்குங்க. இந்த ரூமுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கிச்சன் இருக்குது. மாடுலர் கிச்சன், ஓப்பன் கிச்சன் மாதிரி செஞ்சுருக்காங்க. மேடையெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. இவங்க தான் என் ஃப்ரெண்டு ஜெயலக்ஷ்மி. கிச்சன்லாம் அவ்வளோ நீட்டாக வச்சுக்குவாங்கங்க. சிம்னிலாம் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கபோர்ட்லாம் கிளாஸ் ஃபினிஷ் மாதிரி போட்டு எல்லாத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. லாஃப்டையும் ஃபுல்லாக எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்கங்க. பார்க்க நீட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. திரும்பவும் நம்ம நுழைஞ்ச அந்த என்ட்ரன்ஸ் வழியாகவே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மேலே மாடி படிக்கட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. மாடி படிக்கட்டெல்லாம் நல்லா கிளாஸ் ஃபினிஷாக இருக்குது. என்னோட உருவம் அப்படியே தெரியுது பாருங்க. மாடி படிக்கட்டெல்லாம் செஞ்சுருக்கிறது கிரானைட்டா இல்லை மார்பிளான்னு தெரியலங்க எனக்கு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, செம சூப்பராக இருந்தது. சில்வரும் உட்டும் சேர்ந்து அந்த கைப்பிடிலாம் ரொம்ப நல்லா அருமையாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
மேலே ஏறினோனையே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பால்கனி மாதிரி இருக்குங்க. அது நல்லா பெருசாகவே இருக்குது.
சைடெல்லாம் செவுரு வச்சு கட்டாமல் இந்த மாதிரி கிளாஸில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே கைப்பிடிக்கு சில்வர் பைப் மாதிரி வச்சுருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா கிளாசிக்காக இருக்குது. வெயில் காலத்தில் இங்கே ஒரு சேரை போட்டு உக்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் போகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. சேஃப்டிக்காக அந்த பால்கனியை மூடி லாக் போடுறதுக்கு அங்கே ஒரு டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் பக்கத்துலேயே ஒரு ரூம் இருக்குங்க. அந்த ரூமும் ஓரளவுக்கு நல்லா பெருசாக தான் இருந்தது. அதுக்குமே இந்த மாதிரி வார்ட்ரூப் வச்சுருக்காங்க. மேலே லாஃப்டையும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. ஆனால் இதுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் இல்லைங்க. அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனோன்னா ஒரு சின்ன ஏரியா மாதிரி இருக்குது. இதில் வாஷ் பேஷன் வைக்கிறாங்களா இல்லை வாஷிங் மிஷின் வைக்கிறாங்களான்னு தெரியல. அதுக்கான கனெக்ஷனு லைட்டு செட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ரூமுமே நம்ம பக்கத்தில் பார்த்தோம்ல, அந்த ரூம் சைஸ்க்கு நல்லா பெருசாகவே இருந்ததுங்க. இதுலேயும் அழகாக நல்லா செல்ஃபெல்லாம் வைக்கிற மாதிரி பீரோ மாதிரியே வார்ட்ரோப்லாம் கொடுத்துருக்காங்க. மேலேயும் லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டும் இருக்குது. எல்லாமே ஒரு ஒரு கலரில் இருக்கிறனால பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருந்ததுங்க. இந்த பாத்ரூம்க்குமே நியூ மாடலில் உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அதுக்கப்புறம் ஷவர், வாஷ் பேஷன் எல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ரூம் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இதுக்குமே அந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து நல்லா இப்போ இருக்க மாடலில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஷவர் வச்சுருக்காங்க, வாஷ் பேஷனும் வச்சுருக்காங்க. எல்லாமே உள்ளேயே கொடுத்துருக்கறனால ரொம்ப அழகாக இருந்தது. இங்கேயும் பாருங்கள், நல்ல கலர் வந்து ஒயிட் வித் கிரே கலரில் வார்ட்ரூப் வச்சுருக்காங்க. மேலே லாஃப்டையும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதே மாதிரியே குட்டியாக பாருங்கள், இங்கேயும் ஒரு பால்கனி இருக்குது. இங்கேயும் சேம் அதே ஸ்டைல்லே வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கிளாஸ் ஃபினிஷிங்லாம் சைடில் வச்சு செவுரு மாதிரி கட்டாமல் ரொம்ப நல்லா இருந்தது.
சைட்லேயே மாடிக்கு போகிற படிக்கட்டு இருந்துச்சுங்க. அந்த மாடிக்கு போகிறது மாதிரி இதுக்குமே சேம் அதே மாதிரியே தான் இருக்குது. நல்லாவும் இருக்குது.
மாடி க படிக்கட்டு பெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி இருக்கு பாருங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சம் வர மாதிரி நல்ல பெரிய ஜன்னல் மாதிரி அமைப்பு மாதிரி வச்சுருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஜெயா கிட்டையும் அண்ணன்ட்டையும் பேசலாம், எந்தெந்த ரூமு யாரா இருக்கு, எதுக்கு கட்டினாங்க அப்படின்னு நல்லா விளக்கமாக கேட்கலான்னு பார்த்தோம். ரெண்டு பேருமே பிஸியாக இருந்தாங்க. அதனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு விட்டுட்டேன். டெரஸ் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா சைஸ் எல்லாம் பெருசாக சூப்பராக இருந்தது பார்க்கவே. டைல்ஸ் வந்து ரஃப் டைல்ஸ் போட்டிருந்தாங்க, நல்லாவும் இருந்தது. மேலே வந்து வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக பந்தலும் போட்டிருந்தாங்க.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த பக்கம் சைட்லேயும் கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த பக்கம் சைடில் வாட்டர் டேங்க் மாதிரி வச்சுட்டாங்கங்க. அதுவும் நல்லா இருக்குது. இடையில இடையில இந்த மாதிரி உங்களுக்கு தூண் மாதிரி இருக்குது. இது வேணும்னா நீங்கள் திருப்பியும் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கிறதுனா கட்டிக்கலாம். எங்கள் அண்ணனோட வீடு பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நல்லாவும் இருந்தது. டைமும் ஒரு மணிக்கு மேலே ஆனதுனால கீழே வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டோம். எங்கள் அண்ணன் நாங்கள்லாம் சின்ன வயசில் குவார்ட்டர்ஸில் ஒன்றா படித்தோம். இவர் தான் அந்த ஏழுமலை அண்ணன். அவங்க ஒய்ஃபு இவங்க தான் ஜெயா. அவங்க அப்பா எங்கள் அப்பாலாம் ஒன்றா தான் வேலை செஞ்சாங்க. அதனால் குவார்ட்டர்ஸில் எல்லாம் சின்ன பிள்ளையில ஒன்றா தான் விளாடுவோம். ரொம்ப நல்ல டைப்பு. எல்லாத்துலேயும் நல்லா பாசமாக இருப்பாங்க, பழகுவாங்க. இவங்க தங்கச்சியும் நானும் ஒன்றா படித்ததுனால எங்கள் அண்ணன் ரொம்ப நல்லா எனக்கு தெரியும். அவர் சென்னையில் தாங்க இருக்காருன்னு பேர். ஆனால் எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோன்னாவே போதும், உடனே அவர் கிளம்பி வந்துடுவார். எந்த வேலையாக இருந்தாலும் மேக்ஸிமம் அதை ஒத்தி வச்சுட்டு இங்கே வந்துடுவார். அதே மாதிரியே அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மதித்து அவங்க ஃப்ரெண்டெல்லாம் திருச்சியிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்திருந்த எல்லாருமே குவார்ட்டர்ஸில் எங்கள் கூட ஒன்றா வந்து இருந்தவங்க தான். அதனால் எல்லாரையுமே எனக்கு தெரியும். அதனால் அவங்க கூட பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டைம் போனதே எனக்கு தெரியலங்க. அண்ணன் போலீஸாக இருந்ததுனால அவங்க ஸ்டேஷன்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிஃப்ட்டு பண்ணாங்க. அண்ணன் வீட்டில் கடைக்குட்டி இவங்க தாங்க, தேனு இவங்க பேர். ரொம்ப பாசமான தங்கச்சி, ரொம்ப நல்லா பழகுவாங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.